ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அஹ் நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோ தான். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்குது. ஆனால் அந்த கஷ்டத்தையும் மறந்து வெளியில் பார்க்கறதுக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குள்ளேயுமே ஆயிரத்தெட்டு சோகங்கள் கஷ்டங்கள் இருக்குது. ஆனால் கஷ்டத்தை மறந்து நம்ம வெளியில் சந்தோஷமாக நம்ம இருந்து காட்டிக்கிறோங்க. அதுதாங்க நம்மளுடைய இயல்பு. ஏன்னா நம்ம கஷ்டப்படுறது பார்த்திங்கன்னா சில பேர் பார்த்திங்கன்னா விழிப்புணர்வு இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. சில பேர் பணம் சம்பாதிப்பாங்க, அது எப்படி சிக்கனமாக செலவு பண்ணி தெரியாமல் கஷ்டப்படுவாங்க. அப்புறம் சில பேர் பார்த்திங்கன்னா ஆடம்பரம்னா தேவையில்லாத பொருள் துணிமணி எடுப்பாங்க. அப்புறம் வீட்டுக்கு பொருள் இருக்குது, ஆனால் அந்த பொருள் ஆகாது பழசு அப்படின்ட்டு இது பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா சாப்பிட வயிற்றுக்கு வயிறாங்க கூட சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரிங்க கூட கஷ்டப்படுவாங்க. ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப கஞ்சமாக இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருந்து பணத்தை சேமிப்பாங்க. ரொம்ப கஞ்சனாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப செலவு பண்ணக்கூடாதுங்க. அப்புறம் நம்ம நம்ம சாப்பிட்றக்கு உணவு இதில் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா நல்லா ஆரோக்கியமாக காய், கீரை, பழ வகை எல்லாமே வாங்கி நம்ம சாப்பிடணும். அப்போ தான் நம்ம உடம்பு வந்து நம்ம உடம்பு நல்லா இருக்குங்க. சிக்கனமாக இருந்து நம்ம உடம்ப கெடுக்க கூடாதுங்க. நம்ம என்ன தேவையோ நம்மளுக்கு அதை வாங்கி நம்ம செய்யணும். தேவையில்லாத பொருளுமே நம்ம வாங்கக்கூடாது. வாங்கினா என்ன ஆகுன்னா நம்ம வேலை இருக்கும்போது நம்மளுக்கு அந்த கஷ்டம் தெரியாதுங்க. திடீர்னு ஒரு ரெண்டு வாரம் வேலை இல்லைன்னா அந்த கஷ்டம் நம்மளுக்கு தெரியுங்க. அதனால் தேவைக்கு அதிகமாக செலவும் பண்ணக்கூடாது. தேவையை அதாவது செலவையும் அதாவது எந்த வேலை இல்லை சாப்பாடு இதையும் குறைச்சி பண்ணக்கூடாதுங்க. அந்த மாதிரி தாங்க நம்ம எப்படி வாழணும்னு நம்ம கரெக்டாக சிக்கனமாக. சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு கணக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எழுதி வச்சு இவ்வளோ செலவாயிடுச்சு இப்படின்னு கூட சில பேர் குடும்பத்தை நடத்துவாங்க. எழுதியும் வைக்கலாங்க. இப்போ இந்த வாரம் எவ்வளோ செலவாகுது, நம்மளுக்கு என்னென்ன தேவையில்லாத செலவு நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு கூட நம்ம எழுதி வச்சு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன தான் நம்ம சம்பாதிச்சாலும் சேமிப்புன்னு ஒன்று இருந்தால் தாங்க நம்ம குடும்பத்தை வந்து ரன் பண்ண முடியும். இப்போ ஒரு வேலை பார்த்திங்கன்னா ஒரு மாதம் நல்லா வேலை இருக்குது, நம்மளுக்கு நல்லா வருமானம் இருக்குது. நம்ம கூலி வேலைக்கு போகிறீங்க, இந்த பனியன் கம்பெனி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அப்படித்தான் பார்த்திங்கன்னா இந்த பேங்கில் வேலை பார்க்குறீங்க, இல்லை கவர்மெண்ட் ஷாப்பு இதுக்கெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை, அது எப்போ ஒரே மாதிரி இருக்குது. நம்ம பனியன் கம்பெனிக்கு போகிறதும் கூலி வேலைக்கு போகிறது இந்த மாதிரி கட்டட தொழில் தொழிலுக்கு போகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பாதிக்கு. வேலை இருந்துகிட்டே இருக்குது, திடீர்னு ஒரு மாதம் வேலை இருக்காது, ஒரு வாரம் வேலை இருக்காது. அவங்க மட்டும் என்னென்னா வேலை இருக்கும்போது ஒரு டெய்லி ஒரு வாரத்தில் ஒரு ஐநூறோ ஒரு ஆயிரமோ சேமிப்புன்னு ஒன்று இருந்தால் மட்டும்தாங்க வேலையில்லா டைமு நம்ம கரெக்டாக நம்ம குடும்பத்து செலவை ரன் பண்ண முடியும். ஏன்னா எத்தனையோ பேர் காசை வந்து இருக்குதுன்னு நம்ம செலவு பண்ணிட்டு அப்புறம் வேலை இல்லாதப்ப கஷ்டப்படுறது நான் பார்த்துருக்குறேன். அதனால் சிக்கனமாக எப்படி இருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. சிக்கனமாக இருக்கணும், அதுக்கு வேண்டி கஞ்சனாக இருக்கக்கூடாதுங்க. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.